பலர் இந்த மிளகாயை பற்றி கேட்டீங்க, என்ன மிளகாய் வச்ச நீ கதை காய்ச்சிட்டுதா பூத்துட்டாண்டு. உண்மைதான், காய்ச்சிட்டுது. நான் சிலது என்னடா நான் தட்ட விரும்பல, என்னடா பூக்கள் விழுந்துரும். இது உண்டு. மற்றது இது என்னடா கொஞ்சம் பயத்தில் சாடிக்கையும் வச்சேன் நான். என்னடா இந்த சில தொல்லை தாங்க முடியாது, அதுக்கு நிறைய காய் காய்ச்சி பூத்து காய்ச்சிக்குது. இது ரெண்டாவது. மற்றது வந்து பெப்ரிக்கா கொஞ்சம் முதல் போட்டது முளைச்சு கிடந்தது, அதையும் இதுக்குள்ளே வச்சிருக்கிறேன். ஸ்லோவாக சொல்லி சொல்லி அது வரும். மற்றது நான் இப்போ அவசரமாக ஏன் எடுத்தேன்னா, நான் வந்து இதில் நினைக்கிறேன் 1 கிலோ மிளகா வரைஞ்சு 1 கிலோ வரும். நாளைக்கு 1 கிலோவுக்கு மேலே ஒரு ரெண்டு கண்டு, ரெண்டு கண்டு ஒரு கண்டு தெரியும், ஒரு கண்டு தான் 1 கிலோ வரும். என்னடா நான் இப்போ ஆட்டையில் இன்னும் பூக்கள் கிடக்குது. ஆனால் நான் இப்போ என்னடா இதில் எல்லாம் உங்களுக்கு நான் இஞ்சி பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். இஞ்சி இவ்வளோ புள்ளியாக கிடக்குது. ஒரு எங்களுக்கு லண்டனில் 100 கிராமு ஏதோ 2 பவுன். உங்களோட காசுக்கு ஸ்ரீலங்கா காசுக்கு 800 ரூபா. இங்கே பாருங்க இவ்வளோ மிளகா. அப்போ நான் என்னடா பிடுங்க போகிறேன், அன்றாடம் பிடுங்குறேன் நான். நேற்று என் ஃப்ரெண்ட் 2-3 பேர் ஐயோ காட்டடி காட்டடி என்று அது ஒரு பக்கம். இங்கே பாருங்க உம்மளை இருக்குண்டு. அப்போ நான் உங்களுக்கு அதை காட்டுவோம். மற்றது எல்லா மிளகாயும் காட்டுறேன், சிலது காய்க்க இல்லை. இங்கே பாருங்க, இது இன்னொரு மிளகாய். இங்கே நிறைய காய் கிடக்க. நான் ஆட்டினா இருந்தால் பூக்கள் எல்லாம் தான் பூக்கள் எல்லாம் விழுந்து போடும். இங்கே இதில் ஒரு 4. அப்போ நான் அதை உங்களுக்கு தனியாக மிளகாயை எடுக்கிறேன், மற்றதுகளும் வச்சிருக்கிறேன். ஆனால் இங்கே பாருங்க, இதில் சின்ன இங்கே பக்கத்தில் இப்படி வையுங்கோ. ஏன்னாண்டா இது ஒரு நான் கண்டுபிடிச்சேனாண்டா அந்த சிலக்கு வந்தால் இதுக்கு கீழே இருப்பேன். சரி, இங்கே பாருங்க, இங்கே காய்ச்சி கிடக்கு. ஆட்ட விரும்பல நான். மற்றது பெப்ரிக்காய், இந்த முதல் தரம் பெப்ரிக்காய். இங்கே இங்கே பாருங்க பெப்ரிக்காய் நிறைய ஒரு 5 காய் கிடக்கு. இங்கே பாருங்க, இது பெருசாக வந்துட்டுது லண்டன்லையா. அப்போ நான் எல்லா மிளகாயும் உங்களுக்கு ஒருக்கா காட்டுவோம். வேறு எங்கே மிளகாய் வச்சேன் நான் இவ்வளோ தான் மிளகாய். அப்போ நான் உங்களுக்கு இந்த மிளகாயும் இருக்க காட்டுவோம்ன்ட்டு எல்லோரும் கேட்டீங்க. அங்கேயும் மிளகாய் இருக்குது, நான் அதை காட்டையில் இவ்வளோ காணும் தானே. அப்போ இந்த மிளகாயை நீங்கள் இந்த பொட்டுக்கையும் வையுங்கோ. நிறைய மிளகாய் ஓகே அன்னைக்கு நான் தான் போட்டேன். இங்கே வேறு.